இப்போ நம்ம பார்க்க போகிறது மேனி பயோ என்சைம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்ல குவாலிட்டியாக ரெடி ஆகிருக்குன்றதுக்கு இதுதான் உதாரணம். எப்படி ஃபர்மெண்டேஷன் ஆகி ஃபுல்லாக வெள்ளையாக இந்த மாதிரி வந்து மேலே தெர தெரையாக நிற்கணும். அப்படி இருந்தால் தான் அது நல்ல நுண்ணுயிர்கள் கலந்த பயோ என்சைம். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணு. இந்த குப்பைமேனி பார்த்தீங்களா, குப்பைமேனி போட்டு இதுவுமே வந்து நம்ம வந்து மழை காலத்தில் போட்டது. நம்ம போன அக்டோபர் நவம்பரில் போட்டோம். நல்லா இதுவாக இருக்குது பாருங்கள், நல்லா கலக்குமா. இந்த சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு குப்பைமேனி பவுடர் போடுறதை விட இந்த பயோ என்சைமில் பண்ண சோப்பு யூஸ் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு வந்து சீக்கிரமாக அந்த அரிப்பு, அலர்ஜி இது எல்லாமே சரியாகும். அதனால தான் நம்ம சோப்பு வந்து எப்பவுமே ஸ்பெஷல் நம்ம சொல்கிறோம். ரீசனபிளான ரேட்டுக்கும் நம்ம சோப்பு வந்து கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி நம்ம வேலைப்பாடுகள் அதிகமாக பண்ணி நம்ம செய்கிற வேலைக்கு உண்டான கூலியை குறைச்சிட்டு சோப்பு தரத்தை தரமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? வந்து வேப்பலை பயோ என்சைம் எப்படி ஃபெர்மெண்டேஷன் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைட்டாக கலக்குமா இதை பார்த்தீங்களா, எவ்வளோ பியூரான பயோ என்சைம் வந்து நம்ம கிட்டத்தட்ட இதை 6 மந்த்தாக போட்டு வச்சுருக்கோம். 6 மந்த்ஸ் மேலேயே இருக்கும். இது போட்டு எவ்வளோ சூப்பராக ஃபெர்மெண்டேஷன் ஆயிருக்கு. இதில் தான் நம்ம வந்து சோப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வந்து உங்களோட ஸ்கின் ப்ராப்ளம், ஸ்கின் அலர்ஜி எது இருந்தாலுமே சீக்கிரமாக இந்த சோப்பை நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா குணமாகும். இதுவுமே ரோஸ் பெட்டல்ஸ் டைம் முன்ன பின்ன இருக்கிறனால தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டாவதாக போட்ட செம்பருத்தி பயோ என்சைம். பாருங்கள் இப்படி வந்து என்ன சொல்கிறது, எவ்வளோ ஒரு நம்ம natural கலர் எவ்வளோ சூப்பராக ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஆல்ரெடி போட்ட பயோ என்சைம். இது வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டுருக்கு. இதுவுமே இன்னும் ஒரு 10 டேஸ் ஆகணும் ரெடி ஆகிறதுக்கு. நான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி காட்டுமா.
இந்த ஃப்ளவரில் போட்ட பயோ என்சைம் எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம கார்டன்லேருந்து எடுத்தது. ரோஸாக இருக்கட்டும், செம்பருத்தியாக இருக்கட்டும், நம்ம கார்டனில் கிடைக்கிறது அப்பப்போ எடுத்து பயோ என்சைமை கன்வெர்ட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுப்போம். ஸோ அதையுமே நம்ம சோப்பு பண்ணும்போது இன்னும் வந்து ஸ்பெஷலாக இருக்கும் நம்ம சோப்ஸு.
இது பார்த்தீங்களா, இது வந்து லெமன் பயோ என்சைம். இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது வந்து இதுவுமே போட்டு நான் 6 மந்த் மேலே ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதனால் அந்த வெள்ளை வெள்ளையாக தெரிகிற அந்த இதெல்லாம் வந்து கொஞ்சம் கலந்து விட்டதுனால அது உங்களுக்கு மறைஞ்சிருக்கு. நம்ம வடிகட்டி தான் நம்ம சோப்பில் யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் நம்ம வந்து கவலைப்பட தேவையில்ல. இதுவுமே வந்து நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்ல பயோ என்சைம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா டைட்டாக மூடி வச்சோம் அப்படின்னா அதில் எந்த புழு பூச்சி எதுவும் வராமல் நுண்ணுயிர்கள் வந்து ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அதுதான் நல்ல பயோ என்சைம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே பியூர் பயோ என்சைம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பயோ என்சைமும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஆரஞ்சு பயோ என்சைம் இது போட்டு 2 மாதம் தான் ஆகுது. இன்னும் ஃபுல்லாக 3 மாதம் ஆகலை. இப்போ தான் இது நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகிட்டுருக்கு. இன்னும் இதை ஒரு 4 மந்த்ஸ் கழிச்சு தான் நம்ம வந்து யூஸ் பண்ணவே ஆரம்பிப்போம். இதுக்கு முன்னாடி பேலன்ஸ் ஏற்கனவே போட்டு வச்சதை வச்சு நம்ம சோப்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா?